Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் 1 ராஜாக்கள் புஸ்தகம் முதல் 4 அதிகாரங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 1 சாமுவேல், 2 சாமுவேல் புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வரலாற்று நிகழ்ச்சிகளை தொடர்ந்து 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள் புத்தகங்கள் வருகிறார். இந்த 4 புத்தகங்களும் ஒன்றாய் சேர்ந்து இஸ்ரவேல், யூதா தேசங்களை ஆண்ட குறிப்பிட்ட ராஜாக்களின் வரலாறு முழுவதையும் தொகுத்து தருகின்றன. கிமு 1050 முதல் கிமு 586 வரை 1, 2 ராஜாக்களின் புஸ்தகங்கள் நிகழ்ச்சிகளின் கால வரிசைப்படி 4 நூற்றாண்டுகளின் வரலாற்றை தருகின்றன. சாலமோன் ராஜாவின் காலம் கிமு 970 முதல் பாபிலோன் சிறையிருப்பு கிமு 586 வரை உள்ள வரலாறு இந்த புத்தகங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாலமோனின் ஆட்சி 40 வருடங்கள். யூதா இன்று யூதா இஸ்ரேல் என்று அதற்கு பின்பதாக பிளவுபட்டு போனது. கிறிஸ்துவின் மகிமை உண்டாவது. எபிரேய மொழி பழைய ஏற்பாட்டிலே 1, 2 ராஜாக்களின் புஸ்தகம் ஒரே புத்தகமாக இருக்கிறது. கிறிஸ்துவின் மகிமை உண்டாவதாக. இந்த முதலாவது அதிகாரத்திலே அதோனியா தன்னை ராஜாவாக்க முயற்சிக்கிற காரியத்தை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. தேவனும் தாவீதும் சாலமோனை அடுத்த ராஜாவாக நியமித்திருந்த போதிலும் தாவீதின் 4ஆம் குமாரனாகிய அதோனியா தன்னை ராஜா என்று மக்களுக்குள்ளே பிரகடனப்படுத்தி தன் தகப்பனுக்கு எதிராக கலகம் செய்தான் என்று சொல்லி வேதவசனம் தெரிவிக்கிறது.
தாவீதின் மரணம் வரை அவனுக்கு தன்னுடைய குமாரர்களால் துன்பம் ஏற்பட்டுக் கொண்டிருந்தது. தாவீது ஒரு சிறந்த ராஜா என்று நிரூபித்து காட்டியிருந்தாலும் ஒரு சிறந்த தகப்பன் என்று நடந்து கொள்ளவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய குமாரர்களுக்கு நற்போதனை கொடுக்க தவறிவிட்டான். அதற்காக கவலைப்பட்டதும் இல்லை, அவர்களுக்கு நல்வழி காட்டவும் இல்லை, அவர்களை கட்டுப்படுத்தவும் இல்லை. தவறான வழிகளில் செல்லும் குமாரர்களின் வழிகளிலே குறுக்கிட்டு அவர்களை திருத்தவும் முயற்சி எடுக்கவில்லை. இதன் பலனாக தாவீதின் வாழ்க்கை முழுவதும் துக்கமும் வேதனையும் நிறைந்ததாய் இருந்தது. அவனுடைய முதல் குமாரன் அம்னோன் தனது ஒன்றுவிட்ட சகோதரியை கற்பழித்து விட்டதை தாமாருக்கு நேர்ந்த நிகழ்ச்சிக்காக தனது சகோதரனாகிய அப்சலோம் கொலை செய்யப்பட்டதையும் நாம் பார்க்கிறோம். தாவீதின் மூன்றாம் குமாரன் அப்சலோம் தன் தகப்பனுக்கு எதிராக எழும்பி அவனை கொலை செய்ய முயற்சித்த காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீதின் நான்காவது குமாரன் ராஜாவாக துடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் செய்த கலகம் அங்கே அதன் காரணமாக அவன் கொலை செய்யப்படுகிற காரியத்தை குறித்தும் வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவது. தேவனுடைய சித்தம் ஒன்று உண்டு. ஆனால் மனிதனுக்கு அவன் உள்ளத்தில் ஏற்படுகின்ற ஆசைகள், அவன் உள்ளத்தில் ஏற்படுகின்றதான காரியங்கள், சுய சித்தங்கள் ஆகியவை தேவனுடைய சித்தத்திற்கு மாறாக அமைந்து விடுகிறது. அதனால் ஏற்படுகிறதான காரியங்களை குறித்தும் நாம் எச்சரிக்கையாயிருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எந்த காரியமானாலும் தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தாவீது சாலமோனை ராஜாவாக்குகிற காரியத்தை குறித்தும் இங்கே பார்க்கிறோம். ஆசாரியனாகிய சாதோக்கு தைலக்கொம்பை கூடாரத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போய் சாலமோனை அபிஷேகம் பண்ணினார். அப்பொழுது எக்காளம் ஊதி ஜனங்கள் எல்லோரும் ராஜாவாகிய சாலமோன் வாழ்க என்று வாழ்த்தினார்கள். பிற்பாடு ஜனங்கள் எல்லோரும் அவன் பிறகாலே போனார்கள். ஜனங்கள் நாதசுரங்களை ஊதி பூமி அவர்கள் சத்தத்தினால் அதிரத்தக்கதாக மகா பூரிப்பாய் சந்தோஷித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அதோனியாவும் அவனோடு இருந்த எல்லா விருந்தினர்களும் இந்த சத்தங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதோனியாவுக்கு பயம் வந்துவிட்டது. அதோனியா ராஜாவாகிய சாலமோனுக்கு பயப்படுகிறான் என்றும், இதோ அவன் பலிபீடத்தின் கொம்புகளை பிடித்துக் கொண்டு ராஜாவாகிய சாலமோன் தமது அடியானை பட்டயத்தாலே கொன்று போடுவதில்லை என்று இன்று எனக்கு ஆணையிடுவீராக என்றான் என்றும் சாலமோனுக்கு அறிவிக்கப்பட்டது. சாலமோன் அந்த அதோனியாவை தப்பி செல்ல வழி செய்கிற காரியத்தை குறித்தும் பார்க்கிறோம். இரண்டாவது அதிகாரத்தை தாவீது சாலமோனுக்கு எப்படி எப்படி நடக்க வேண்டும் என்பதை அங்கே கற்பித்துக் கொடுக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், கர்த்தருடைய வழியையும் சத்தியத்தையும் சார்ந்து கொண்டால்தான் தேவனுடைய ஆசீர்வாதம் வெற்றியும் கிடைக்கும் என்ற உண்மையை தாவீது வேதனையான அனுபவங்கள் மூலமாகவும் ஒழுங்கு நடவடிக்கை மூலமாகவும் அறிந்து கொண்டார். இதிலிருந்து தாவீது தன் குமாரனாய் சாலமோன் ராஜா தேவனுக்கு உண்மையாக கீழ்ப்படிந்து நடக்கும் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொல்லி கவலைப்பட்டு சொல்லுகிற காரியத்தை குறித்து நாம் இங்கே காண முடியும். கர்த்தருடைய மகிமை உண்டாவது. தொடர்ந்து யோவாபின் மேல் நீதியை நடப்பித்து தன் ஆட்சியை ஆரம்பிக்குமாறு தாவீது சாலமோனுக்கு அறிவுரை கூறின காரியங்களை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். தாவீது இனிமேல் கொலை செய்வதில்லை என்று உறுதி செய்திருந்தான். அவன் சாலமோனுக்கு கொடுத்ததான பதிவு செய்யப்பட்டிருந்த ஒரு அறிவுரை மாபெரும் தீமையை செய்ய சொன்னதாக இங்கே பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. சாலமோன் தன் தகப்பனாய் தாவீதுடைய சிங்காசனத்தை வீற்றிருந்தான். அவன் ராஜ்யபாரம் மிகவும் ஸ்திரப்பட்டது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து மூன்றாவது அதிகாரத்திலே சாலமோன் ஆண்டவரிடம் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியை சொப்பனத்திலே தரிசனமாகி நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னதுக்கு சாலமோன் மறுமொழியாக, என் தேவனாகிய என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மனநேர்மையும் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் பெரிய கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லி ஞானத்தை பெற்றுக் கொண்டார். சாலமோனின் ஆளுகளும் அதிகாரிகளும் அவர்களுக்கு கொடுக்கிற பொருட்களை குறித்து நான்காவது அதிகாரம் தெரிவிக்கிறது. இந்த வசனங்களை தியானிப்போம். சர்வ மகிமையான ஆசீர்வாதம் நமக்கு அருளி செய்வாராக. ஆமென், ஆமென்.